விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தழுதாடி கிராமத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் வெள்ளிமேடுப்பேட்டை டு புதுச்சேரி வரை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இருவழி சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்காக ரூபாய் 32.50 கோடி மதிப்பில் 48 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலையை மாற்றும் பணியை அமைச்சர் பொன்முடி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், 48 கிலோமீட்டர் ஆன இந்த வழிச்சாலை மிகவும் முக்கியமானதாகும். இதனால் மயிலம் முருகன் கோயில், திருவக்கரை கோயில் உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களுக்கு செல்லும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கல்லூரிகள், மருத்துவமனைகள் உள்ளிட்டவைகளுக்கும் இதன் மூலம் செல்வதற்கு பயண நேரம் மிகவும் குறையும் என்றும் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பதிப்பாளர் எழுத்தாளர் சங்கம் சார்பில் மூன்றாவது புத்தக திருவிழா விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் துவக்கப்பட்டது. 82 அரங்குகளை கொண்ட 11 நாட்கள் நடைபெற்ற இந்த புத்தக கண்காட்சியில் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு நாளும் இரவு சொற்பொழிவுகள் ஆற்றப்பட்டன. தமிழ் பட்டிமன்றங்களும் நடைபெற்றன. கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் என அனைவரும் இந்த கண்காட்சியை களித்து புத்தகங்களை வாங்கிச் சென்றனர். சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கிச் சென்றதாக மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மாசி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தீமிதி திருவிழா, தேர் திருவிழா, மயான கொள்ளை உள்ளிட்ட மிகப்பெரிய திருவிழாக்கள் இந்த அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்றது. கடந்த 4ஆம் தேதி நடைபெற்ற தேர் திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இதற்காக உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. மேலும் பல்வேறு இடங்களில் இருந்து பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த நிகழ்வில் மக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் கைலாசநாதர் கோவிலில் 108 சங்கு பூஜை நடத்தி 4 கால சிவராத்திரி பூஜை நடைபெற்றது. 6 மணி முதல் காலை 6 மணி வரை நடைபெற்ற இந்த சிவராத்திரி பூஜையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சிவன் கோயில்களிலும் சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரத்தில் புகழ்பெற்ற வாலீஸ்வரர் கோயிலும் இந்த திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையில் இருந்து பாசனத்திற்காக நீரை வனத்துறை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தார். நீர் திறப்பின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வீடூர், சிறுவை, பொம்பூர், பொன்னாம்பூண்டி, கேணி, ஐவெளி, நெமிலி, எறையூர், தெல்லூர், கடம்பட்டு உள்ளிட்ட 13க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 3200 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. மேலும் ஜூலை 15ஆம் தேதி வரை 135 நாட்களுக்கு மொத்தம் 32 TMC நீர் இதற்காக திறந்துவிடப்படுகிறது. வீடூர் அணையின் நீர்மட்டம் தற்பொழுது 31 அடி உள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வனத்துறை அமைச்சர், விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தனி பட்ஜெட் போட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் சம்பா பருவத்தில் பயிர் செய்யப்பட்டுள்ள நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் மாவட்டம் முழுவதும் 63 இடங்களில், தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு மூலம் 29 இடங்களிலும் மொத்தம் 92 இடங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 13 ஒன்றியங்களிலும் இந்த 92 கிராமங்களில் இந்த நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டுள்ளார். லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் 18 அமர்வுகள் அமைக்கப்பட்டு அதன் மூலம் வழக்குகள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. 571 வழக்குகள் விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டு தொடர்ந்து 10 நாட்களில் 6 கோடி ரூபாய்க்கு சமரச தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு காசோலைகள் வழங்கப்பட்டன. இதில் பேசிய மாவட்ட முதன்மை நீதிபதி, தேசிய மக்கள் நீதிமன்றம் மூலம் சிவில் வழக்குகள், குடும்ப வழக்குகள் மற்றும் விபத்து வழக்குகள், கடன் வழக்குகள் ஆகியவை விசாரிக்கப்படுகின்றன. இதன் மூலம் மக்கள் குறைந்த செலவில் நிறைந்த தீர்ப்பு பெற முடியும் என்றும் சமரசமான தீர்ப்பு ஏற்படுவதால் இது இரு தரப்பினருக்கும் மனநிறைவை தரும் என்று அவர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு தொழிற்பேட்டைகள் மற்றும் அரசு திட்டங்கள் நடைபெற்ற இடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். திண்டிவனம் சிப்காட்டில் உள்ள காலணி தொழிற்சாலையில் மற்றும் விழுப்புரம் பாதாள சாக்கடை திட்டம், சுய உதவிக் குழுக்கள் வணிக வளாகம் உள்ளிட்டவற்றை ஆய்வு மேற்கொண்டு தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தொடர்ந்து ஆய்வுக் கூட்டத்தில் துறை ரீதியான நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் 40 லட்சம் மதிப்பிலான மானியக் கடன் 62 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.